Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபி வந்து ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அஞ்சலி வந்து அபி கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாரு அபி, ராகவ் வந்து ஏதாவது சின்னதாக கோவப்பட்டு ஏதாவது ஒரு வார்த்தை பேசினா கூட இந்த வீட்டை விட்டு போறன்ற முடிவு மட்டும் தயவு செஞ்சு நீங்கள் எடுக்காதீங்க நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. உடனே அபி வந்து இப்போ நான் வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் கூட நீங்கள் தான் அஞ்சலி, அது உங்களுக்கே நல்லா தெரியும் இல்லைன்றாங்க. எனக்கு என்ன தெரியாதா? எனக்கு நல்லாவே தெரியும். நீ வந்து எடுத்திருக்க முடிவு எல்லாத்துக்கும் காரணம் நான் தான்றது எனக்கு நல்லாவே தெரியும் நல்லா சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப முரளி வராங்க. முரளி வந்து அஞ்சலி கிட்ட வந்து இல்லை நீ வந்து அபியை வர சொல்லியிருக்கவே கூடாது. முரளி வந்து ரொம்பவே கோவமா சொல்றாங்க. உடனே அஞ்சலி என்ன சொல்றீங்க, ஏன் அபி வந்திருக்க கூடாதுன்னு சொல்லி சொல்றீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்ல ராகவ் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. ராகவ் இப்ப வரைக்கும் அவருடைய தப்பை ரியலைஸ் பண்ணல. இப்ப மறுபடியும் ஏதாவது ஒரு இஷ்யூ வந்தாலும் அபியை வீட்டை விட்டு போன்னு சொன்னா உடனே அபி கிளம்பிதான் ஆகணும். அவங்களுக்குன்னு ஒரு சுயமரியாதை இல்லாம போயிடுச்சு. அதை தான் நான் மீன் பண்றேன். அது உங்களுக்கு நடந்தாலும் அதே தான், இப்போ அபிக்கு நடந்தாலும் அதே தான். நான் யார் பக்கமும் பேசல, உண்மை நேர்மை ஏதோ அந்த பக்கம் தான் பேசுறேன்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாங்க. உடனே அபி இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீ தாண்டா. இப்பவே அஞ்சலிகா கிட்ட கூட உண்மையை சொல்லிடுவேன், ஆனா அவங்களோட ஹெல்த்துக்காக தான் போனா போகட்டும்னு பொறுத்துட்டு இருக்க, அதுவே கடைசி வரைக்கும் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அபி ஒரு பக்கம் முரளி மேல பயங்கர கோபத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.